அதாவது கவுண்டமணி செந்திலோட பழைய காமெடி ஒன்று இருக்குது. அதாவது கவுண்டமணி பால்காரர், செந்தில் தபால் போடுறவர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அம்மா பால் அப்படின்னு சொல்லும் போது கூடவே வர செந்தில் பார்த்தீங்கன்னா அம்மா தபால் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த காமெடி பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதமலை படத்தில் ஒரு காமெடி. இதை சொன்னால் vijay ரசிகர்களோ இல்லை விஷால் ரசிகர்களோ கோச்சிக்க கூடாது, இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோமே தவிர யாரையும் காயப்படுத்தும் நோக்கம் இல்லை. இந்த மருதமலை படத்தில் நம்ம வடிவேலர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்காக போய் மாமூல் வசூல் பண்ணுவார். அதாவது அவர் ஏட்டையா அவர். ஸோ அதனால் மாமூல் வசூல் பண்ணுவார். கூடவே வர அந்த பிச்சைக்காரர் போண்டாமணியும் பார்த்தீங்கன்னா வடிவேல் ஒவ்வொரு டைம் மாமூல் கேட்கும்போது இவர் பிச்சை கேட்பார். ஸோ இந்த காமெடியும் பார்த்தீங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட இப்படி எல்லா விதத்துலையும் vijay ஃபாலோ பண்ணி கொண்டு வருகிறாரோ விஷால் அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் ரசிகர்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் vijay அவர்களோட தீவிர ரசிகன் நான் அப்படின்னு விஷால் சொன்னாலும் கூட அவரை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு பதிலாக அவரையே எதிர்க்கிறாரோ, குறுக்க குறுக்க கட்டைய போடுறாரோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகளாக இருக்கும். உதாரணத்துக்கு vijay வந்து புலி அப்படின்னு டைட்டில் வச்சா இவர் பாயும் புலின்னு வைப்பார். புலி படத்தோட ஆடியோ வச்சு காலைல வச்சா இவர் மதியானம் வந்து பாயும் புலி படத்தோட ஆடியோ வச்சு வைப்பார். அவர் வந்து கத்தின்னு டைட்டில் வச்சா இவர் கத்தி சண்டைன்னு டைட்டில் வைப்பார். ஸோ இப்படி எப்படி பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா vijay அவர்களை வந்து தொடர்ந்து டார்கெட் பண்ணிட்டே இருக்காரு நம்ம விஷால் அவர்கள். இந்த நேரத்தில் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து தளபதி வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து விரைவில் 2026 தேர்தலில் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் சும்மா இருப்பாரா விஷால்? நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அவருடைய ரசிகர் மன்றத்தை விஷால் மக்கள் நல இயக்கம் அப்படின்னு பேரை மாற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கு ரசிகர்களுக்கு வந்து பொறுப்பாளர்களாக அவரை நியமிச்சிருக்காங்க அவங்கள. அதாவது பாருங்க, vijay makkal iyakkam, விஷால் மக்கள் நல இயக்கம். அதாவது மக்கள் இயக்கம் அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா நல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணிட்டாரு. வேற எந்த ஒரு இது இல்லை, அதே தான் கத்தி கத்தி சண்டை, புலி பாயும் புலி, அதே ஃபார்முலா தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஷாலும் தொடர்ந்து எல்லா ஊர்களுக்கும் பயணப்பட்டு தன்னுடைய மக்கள் குறையேற்கும் நிகழ்ச்சியை நடத்த போகிறாராம். ஸோ அதன் மூலம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை ரொம்ப வெளிப்படையாக விஷால் அறிவிக்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை சொல்லும்போது விஷால் ரசிகர்களாக பயங்கர கோவம் வந்து அவங்க ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. என்னமோ விஜயை அரசியலில் ஃபாலோ பண்ணுற மாதிரி பேசுறீங்களே, அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலேயே நிற்கிறதுக்கு வேட்புமனு தாக்கல் செஞ்சார். ஆனால் அது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ விஷாலுக்கு ஆரம்பத்திலேருந்து அரசியல் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது, மக்களுக்கு நல்லது செய்யுங்கிற ஒரு ஆசை இருக்குது. தயவு செஞ்சு அவருடைய அந்த புனிதத்துவமான ஆசையை வந்து கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி விஷால் ரசிகர்களும் சோசியல் மீடியாவில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? vijay makkal iyakkam, விஷால் மக்கள் நல இயக்கம், ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கும்போது விஷால் இதே டைப்பில் என்ன மாதிரியான ஒரு பேரை கட்சிக்கு வைப்பார் அப்படிங்கிற உங்கள் யூகத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.